SHABA NEWS TAMIL நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தீபாவளிக்காக தனிஷ்கில் ஒரு சூப்பர் ஆஃபர் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் 100% எக்ஸ்சேஞ்ச், அதாவது உங்களோட பழைய தங்கம் 24 கேரட்ல இருந்து 9 கேரட் வரைக்கும் என்ன குவாலிட்டியில் இருந்தாலும் எந்தவித கழிவும் இல்லாமல் 100% அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இது எப்பவும் இல்லாத ஒரு ஸ்பெஷலான ஆஃபர். அதே மாதிரி இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் 21 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் தீபாவளிக்காக, தீபாவளி ஸ்பெஷலுக்காக. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட கிராமுக்கு 600 ரூபாய் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறோம், தள்ளுபடி கொடுக்குறோம். அதுல டிஸ்கவுண்ட், டைமண்ட் டிஸ்கவுண்ட்டும் இருக்கு, 20% டிஸ்கவுண்ட். ஸோ இது மட்டும் இல்லாம கஸ்டமர் வந்து இன்னைக்கு ஒரு ப்ராடக்டை வந்து பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா, ஒரு இன்னைக்குள்ள கோல்டு ரேட்ல புக் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து தீபாவளிக்குள்ள என்னைக்காவது ரேட் குறையிறது அல்ல ஏறுறதுன்னா பெஸ்ட் கோல்டு ரேட்டும் புக் பண்ணிக்கலாம். ஸோ பெஸ்ட் கோல்டு ரேட் என்னன்னா, இன்னைக்கு புக் பண்றாங்கன்னா அன்னைக்கு இன்னைக்கு உள்ள ஆஃபர் கோல்டு ரேட் வந்து கம்மியா இருந்தா அன்னைக்கு ரேட்ல எடுத்துக்கலாம். அது இல்லைன்னா இன்னும் கம்மியாகுதுன்னா அந்த ரேட்ல எடுத்துக்கலாம். ஒருவேளை அதிகமாச்சுன்னா புக் பண்ற அன்னைக்கு உள்ள கோல்டு ரேட்ல எடுத்துக்கலாம். இது ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். கஸ்டமருக்கு என்ன ஸ்பெஷல்னா இந்த மூணு ஆஃபரையும் கிளப் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட வந்து பேபிஸ் ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும், ட்ரெடிஷ்னல் வரைக்கும் எல்லாமே, கண்டெம்பரரி டிசைன்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்குது. காலேஜ் போற யங் கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கிற மாதிரியான அட்ராக்டிவ் டிசைன் நெக்வேர், செயின் இதெல்லாம் வந்து லெஸ் தென் 1 லேக்ல இருந்தே வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம கிட்ட கழிவும் 9%ல இருந்தே வந்து நமக்கு மேக்கிங் சார்ஜஸ் இருக்கு. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு தீபாவளிக்கு. கஸ்டமர்ஸ் அனைவரும் வந்து இந்த தீபாவளியை சிறப்பான தீபாவளியை கொண்டாடணும் தனிஷ்கோட சேர்ந்துன்னு நாங்க வேண்டி கேட்டுக்கிறோம். Happy Deepavali to one and all. N name Sivaranjani, area business manager, Tanishq.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் ஷபா நியூஸ் தமிழை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.